எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ.
டேய் என்னடா ஆச்சு உனக்கு? நானும் ரொம்ப நேரமா பார்த்துட்டு இருக்கேன், இப்படி உம்முனே இருக்க. மச்சான் உனக்காக தான்டா கோவிலுக்கே வந்திருக்கோம், உனக்காக வேண்டிக்கிட்டு தான் உள்ள பூஜையே பண்ணியிருக்கோம். நீ என்னன்னா இப்படி அமைதியா உம்முனே இருந்தா எப்படிடா? உன் நல்லதுக்காக தானே வீட்டுல எல்லாரும் முடிவெடுத்திருக்காங்க. நீ சொல்றதெல்லாம் புரியுது சூர்யா, இருந்தாலும் ஏதோ ஒரு தயக்கமாவே இருக்குடா. இங்க பாரு கார்த்தி, நீ அதெல்லாம் எந்த தயக்கமும் வேண்டாம் சரியா? நீ அம்மா அப்பா கிட்ட எப்படி பொண்ணு வேணும்னு சொல்லிட்டல்ல, சோ உனக்கு ஏத்த மாதிரி நல்ல பொண்ணாதான்டா பார்த்து வைப்பாங்க. அதனால நீ அதெல்லாம் நினைச்சு எதுவுமே ஃபீல் பண்ணாதடா. என்ன நடக்கணும்னு இருக்கோ அது நடந்து தானடா ஆகும். சரி வா கிளம்பலாம். டேய் இரு இரு, பூஜை மட்டும்தான் முடிஞ்சிருக்கு. அம்மா விளக்குலாம் ஏத்தணும்னு சொல்லிட்டு இருந்தாங்க பாரு. உனக்காக உங்க அம்மா ரெண்டு பேரும் போய் விளக்கு ஏத்தணும்னு போயிருக்காங்க. அதனால சும்மா இரு. சோ என்னவோ பண்ணட்டும் போ. டேய் இவ்ளோ டென்ஷன் ஆகக்கூடாது பாத்துக்க. நீ வேறடா. சரி.
ஆ, நீங்கள் சொன்ன மாதிரி விளக்கு ஏற்றிட்டேன், போய் அங்கே வச்சிட்டுமா? இல்லடா அனிதா, அதை அங்கே போய் வைக்கக்கூடாது. இந்த விளக்கை எடுத்துட்டு கோவிலை போய் ஒரு ரவுண்டு சுற்றிட்டு வா. சுற்றிட்டு வந்து சாமி கிட்ட நல்லா வேண்டிக்கிட்டு இந்த விளக்கை ஏற்று. நல்லா ஞாபகம் வச்சுக்கோ, நீ கோவிலை சுற்றி வர வரையும் அந்த விளக்கை அணையக்கூடாது. ம், ஆமாம் அனிதா, கண்டிப்பாக அந்த கடவுள் கூடவே இருப்பார் சரியா? சாமி கிட்ட நல்லா வேண்டிக்கோடா, வேண்டிட்டே நடந்து போ, பார்த்து அணையாமல் கொண்டு வா. ம் சரிங்கம்மா, நான் போய் கோவிலை சுற்றிட்டு வரேன். நீங்கள் ரொம்ப நேரம் இங்கேயே நிற்காதீங்க, உங்கள் ரெண்டு பேருக்குமே கால் வலிக்கும். அங்கே உட்காருங்க, நான் போய் சுற்றிட்டு வந்துடுறேன். ம் சரிடா போ. எப்படியாச்சும் அணைக்காம கொண்டு வந்துடணும், இல்லைன்னா அம்மா ரொம்ப வருத்தப்படுவாங்க. கடவுளே கடவுளே, எங்கள் அம்மா என்கிட்ட என்னோட வாழ்க்கை நல்லபடியாக அமையணுங்கிறத உங்ககிட்ட வேண்டிக்கிட்டு இந்த விளக்கை அணைக்காமல் உங்களை சுற்றி வர சொன்னாங்க. எனக்கு என்ன வேணும்னு உங்களுக்கு தெரியாதா கடவுளே? எனக்கான எந்த வாழ்க்கையை நீங்கள் கொடுத்தாலும் நான் அதை சந்தோஷமாக ஏற்றுப்பேன். ஆனால் நான் என்னோட வேண்டுதலாக வைக்கிறது எப்போவும் எனக்கு எங்கள் அம்மாவும் தங்கச்சியும் தான். அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும். எங்கள் அம்மா மனசளவில் எவ்வளோ கஷ்டத்தோடு இருக்காங்கன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். எங்கள் அம்மாவை பொறுத்த வரையும் நானும் என் தங்கச்சியும் மட்டும்தான் அவங்க உலகம். அவங்க சந்தோஷமாக இருக்கணும், அவங்களுக்காக என்னன்னாலும் நான் செய்வேன். அதே மாதிரி என் தங்கச்சி, அவள் ரொம்ப துடுக்கான பொண்ணு தான், ஆனால் ரொம்ப பொறுப்பான பொண்ணு. என்னை விட ரொம்ப அறிவாளியான பொண்ணு தான் அவள், நான் இல்லைன்னுலாம் சொல்ல மாட்டேன். அவள் ஆசைப்பட்ட மாதிரி அவள் வாழ்க்கை, அவளோட லைஃப் நல்லபடியாக அமையணும். அவள் ஒரு கம்பெனியில் செலக்ட் ஆகணும்னு ரொம்ப ஆசையாக இருக்கா. அந்த கம்பெனியில் கண்டிப்பாக அவளுக்கு வேலை கிடைக்கணும். அதுதான் என்னோட வேண்டுதல், எனக்கு நிறைவேற்றி கொடுத்துருங்க.
இது அனிதா மாதிரியே இருக்கே. அடா ஆமா, அனிதா தான். ஓ, ஆஃப் சாரியில பார்க்கவே டிஃப்ரெண்டா இருக்காங்க. ஓய் என்னடா ரொம்ப நேரமா எங்கேயோ பார்த்துட்டே இருக்க? டேய் மச்சான் அங்க பாரேன், அனிதா தானே அது? என்ன அனிதாவா? திரும்பி பாருடா.
எங்கே எங்கே விண்மீன் எங்கே, பகல்வானிலே நான் தேடினேன். அங்கே இங்கே காணோம் என்று அடிவானிலே நான் ஏறினேன். கூடு தேடும் கிளியே அவளின் வீடு எங்கே பார்த்தாயா? உள்ளாடும் காற்றே அவளின் உள்ளம் சென்று பார்த்தாயா?
என்னாச்சு இவனுக்கு? அனிதாவை பார்த்த உடனே. கார்த்தி, வர வர நீ சுத்தமா சரியில்லடா. எனக்கு தெரியலடா மச்சான், ஆனா உனக்கே தெரியாம அனிதாவை உனக்கு பிடிச்சிருக்கு. அது எப்படின்னு எனக்கு தெரியல. ஆனா ஏதோ ஒரு வகையில அனிதா மேல ஒரு சின்ன சாஃப்ட் கார்னர் உனக்கு இருக்கு. ஃபோன் அடிக்குது, அந்த சவுண்டாச்சும் கேக்குதா இல்லையான்னு பாரு. அனிதாவே எப்படி பாக்குறியேடா? டேய் டேய் மச்சான் கார்த்தி. ஆ என்னடா என்னாச்சு? அத நான் உன்கிட்ட கேட்கணும்டா. எவ்வளவு நேரமா ஃபோன் ரிங் ஆயிட்டு இருக்கு, என்ன பண்ணிட்டு இருக்க? எடுத்து பேசு. யாராச்சும் எமர்ஜென்சியா இருக்க போது. ஆல்ரெடி 2 டைம்ஸ் கால் பண்ணிட்டாங்க. அவ்வளோ சவுண்ட் கேக்குது, உனக்கு கேட்கலையா என்ன? ஆமாடா. சரி நான் வெளியே போய் பேசிட்டு வரேன். இங்க சிக்னல் கிடைக்காதுடா. முன்னாடியே ஒரு கால் வந்துச்சு, சிக்னலே கிடைக்கல. அதனால தான் நான் வெளியே போய் பேசினேன். சரி நான் வெளியே போய் பேசிட்டு வரேன். இரு நானும் வரேன், வா போலாம். சரிடா வா.
அம்மாவை இங்கே தானே உட்கார சொல்லியிருந்தோம், எங்கே போனாங்க? எங்கே போயிருக்காங்கன்னு தெரியலையே. ஒருவேளை சித்தி அம்மாவும் உள்ள ஏதோ சாமி கும்பிட போயிட்டாங்களோ? சரி வரட்டும், அவங்க வர வரையும் நாம் இங்கே இருக்கலாம். எப்படியோக்கா அணைக்காம கோவிலை சுற்றி இந்த விளக்கை கொண்டு வந்துட்டோம். அப்போது கடவுள் கண்டிப்பாக நம்ம கண்ணை திறப்பார் இல்லக்கா? நம்ம பிள்ளைக்கு நம்ம ஆசைப்பட்ட மாதிரி 2 மாசத்துல கல்யாணம் ஆயிடும்ல? ஆமாம் கோமதி, கண்டிப்பாக நம்ம பிள்ளைய புரிஞ்சுக்கிற மாதிரி, நம்ம புள்ள மேலே பாசமாக இருக்கிற மாதிரி நல்ல அன்பான பொண்ணாக நம்ம குடும்பத்துக்கு வருவா. நம்ம பையனுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொண்ணு வருவா. எனக்கு அந்த நம்பிக்கை இருக்குது. சரி சரி, நம்ம கையிலே வச்சிருக்க கூடாதுல்ல, அந்த மாடத்தில் போய் வச்சாதான் நம்மளோட பிரார்த்தனை ஃபுல்ஃபில் ஆகுது. வா வா போய் வைக்கலாம். <laughs> சரிங்கக்கா வாங்க. இந்த கோவில் நல்லா இருக்குல்லக்கா? ஆமாம்மா, அதே தான் நானும் நினச்சிட்டு இருந்தேன். ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு இந்த கோவில். ஆ அச்சோ விளக்கு, கோமதி புடி.
ஆண்டி இந்தாங்க ஆண்டி விளக்கு. அம்மாடி, நீ நீ அம்மா, நீ அனிதா தானடா? ஆமா ஆண்டி. என்ன உங்களுக்கு தெரியுமா என்ன? என்னடா இப்படி கேட்குற? 2 வாரத்துக்கு முன்னாடி கோவில் முன்னாடி என் தங்கச்சியை காரு ஏற்ற வந்தப்போ நீ தானடா காப்பாத்துன, மறந்துட்டியா என்ன? அட ஆமா இல்ல, நல்லா இருக்கீங்களா ஆண்டி? நாங்கள் நல்லா இருக்கோம்மா, நீ எப்படிடா இருக்க? ம், நானும் நல்லா இருக்கேன் ஆண்டி. இந்தாங்க ஆண்டி விளக்கு, நான் பிடிச்சிட்டேன். இந்தாங்க, கீழே விழல, பயப்படாதீங்க. இந்தாங்க ஆண்டி. நான் பயந்துட்டே இருந்தேன்டா. என்னோட பையனுக்காக கல்யாணத்துக்காக வேண்டிக்கிட்டு இந்த விளக்கு ஏற்றலான்னு வந்திருக்கேன். இந்த டைமில் கை தவறுதேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். எப்படியோம்மா கீழே விழாம அணையாம அதை நீ பிடிச்சிட்ட, ரொம்ப சந்தோஷம்மா. ஆமாடி அனிதா, என்னடா பண்ற? அம்மா அது உங்க பொண்ணாங்க? ஆமாங்க. எனக்கு உங்களை தெரியாதே. நீங்கள்? என்னோட பேர் சுமதிங்க. இவ என்னோட தங்கச்சி, இவளோட பேர் கோமதி. ஆ வணக்கங்க. என்னோட பேர் லக்ஷ்மி. உங்களை சந்திச்சதில் ரொம்ப சந்தோஷங்க. உங்கள் பொண்ணால தான் இன்னைக்கு எங்கள் வேண்டுதலே நிறைவேறியிருக்கு. என்ன சொல்கிறீங்க? எனக்கு ஒன்றும் புரியலையே. அது ஒன்றும் இல்லைங்க, நான் கையில் விளக்கு எடுத்துகிட்டு வந்தேனா என் பையன் கல்யாணத்துக்காக வேண்டிக்கிட்டு வந்தேங்க. ஆனால் இந்த கல் இருக்கிறத கவனிக்காமல் நடந்த கல் இடிச்சிருச்சான். அப்போது கையில் இருந்த விளக்கு தவறுதலாக கீழே விழ போகிற டைமில் உங்கள் பொண்ணு வந்து பிடிச்சிட்டாங்க. இப்போ என் வேண்டுதல் நிறைவேறினதுக்கே உங்கள் பொண்ணு தாங்க காரணம். உங்கள் பொண்ணு ரொம்ப நல்லா இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, 2 வாரத்துக்கு முன்னாடி கோவிலுக்கு வெளியே நின்று என் தங்கச்சி சாமி கும்பிட்டுட்டு இருந்தா. அந்த டைமில் ஒரு கார் வந்து ஆக்சிடென்ட் ஆகுற மாதிரி இருந்ததுங்க. அப்போ கூட உங்கள் பொண்ணு தான் இவளை இழுத்து காப்பாற்றினாங்க. காப்பாற்றினது மட்டும் இல்லாமல் தண்ணிலாம் வாங்கிட்டு வந்து கொடுத்து எங்களை சமாதானப்படுத்திட்டு வீட்டுக்கு போனாங்க. உண்மையாகவே உங்கள் பொண்ணு ரொம்ப நல்ல பொண்ணுங்க. ரொம்ப நல்லா வளர்த்துருக்கீங்க. நல்ல குணமான பொண்ணாக இருக்கா. பார்க்கவும் லட்சணமாக அழகாக இருக்கா. ரொம்ப நன்றிங்க. நீங்கள்லாம் இப்படி சொல்கிறத கேட்குறப்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்தாங்க ஆண்டி விளக்கு. ரொம்ப நன்றிடா. நீங்கள் இதே ஊருங்களா? இல்லைங்க, பக்கத்து ஊர் தான் எங்கள் ஊர். என்னோட பொண்ணுக்குமே மாப்பிள்ளை பார்த்துட்ருக்கோம். எதுவும் சரி வர அமையறதில்ல. அதனால தான் இந்த மாதிரி பௌர்ணமி அன்னைக்கு இங்கே விளக்கு வச்சா நடக்கும்னு சொன்னாங்க. அதனால தாங்க இங்கே வந்திருந்தோம். அப்படிங்களாங்க? சரி சரி, ரொம்ப சந்தோஷம். கண்டிப்பாக நான் உண்மையாக சொல்கிறேங்க, என் மனசார சொல்கிறேன். உங்கள் பொண்ணு போகிற வீடு ரொம்ப கொடுத்து வச்ச வீடு தான். உங்கள் பொண்ணு நல்லா பார்த்துப்பா அவங்க எல்லாரையும். ரொம்ப நல்ல பொண்ணு. <laughs> இது கேட்குறப்ப மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. சரிங்க, டைம் ஆச்சு, நாங்கள் கிளம்பலாம். ஆ சரிங்க, போயிட்டு வாங்க. சரிங்க ஆண்டி, நான் போயிட்டு வரேன். சரிம்மா அனிதா.
அம்மா, பாப்பா தான் ஃபோன் பண்ணிட்டே இருக்கா. இங்கே கோவிலில் சிக்னல் கிடைக்காதுல்ல, நான் வெளியே போய் பேசுகிறேம்மா. நீங்கள் சித்தியை கூட்டிகிட்டு வந்துடுறீங்களா? ஆ சரிம்மா அனிதா, போடா. ஆமாடா, நான் தான் கோயிலுக்கு வரேன்னு சொல்லியிருந்தேன்ல, அதனால தான் என்னால் அட்டன் பண்ண முடியல. வெளியில் வரத்துக்குள்ளே கட் ஆயிடுச்சு. சரின்னு நான் திரும்பி கால் பண்ணிட்டேன். சொல்லு, இன்னைக்கு எப்படி போச்சு? அக்கா, என்னோட ப்ராஜெக்டை செலக்ட் பண்ணிட்டாங்கக்கா. நிஜமாடா குட்டி, எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அப்போ கண்டிப்பா கன்ஃபார்ம் தானே? ஆமாக்கா, நம்ம காலேஜ்ல இருந்தே நானும் என்னோட ஃப்ரெண்டு மட்டும்தான்க்கா செலக்ட் ஆயிருக்கோம். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதனால கண்டிப்பா கேம்பஸ் இன்டர்வியூ வரப்ப இது ஒரு ப்ளஸ் பாயிண்டா இருக்கும்க்கா. ஆமாடா, அப்போ என் தங்கச்சி இன்னும் 6 மாசத்துல கண்டிப்பா வேலையை வாங்கிடுவா. ஆமாக்கா, கண்டிப்பா நான் செலக்ட் ஆயிடுவேன். அதுவும் நான் ஆசைப்பட்ட கம்பெனிலே செலக்ட் ஆனா இன்னும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். கவலைப்படாத, கண்டிப்பா நீ ஆசைப்பட்ட கம்பெனில உனக்கு ஜாப் கிடைக்கும். அக்கா, இது அம்மா கிட்டயும் சொல்லிடு. கண்டிப்பா சொல்லிடுறேன். அப்புறம் குட்டிமா, இங்க பாரு, இந்த சந்தோஷத்துல சாப்பிடாம இருக்காத. எனக்கு தெரியும், வந்ததுலேருந்து நீ இன்னும் சாப்பிடாம தானே இருக்க. போ, முதல்ல சாப்பிடு போ. ம் சரிக்கா, பாய்.
டேய் மச்சான், இங்கே இரு, நான் போய் கார் கொண்டு வந்துடுறேன். ம் சரிடா, கொஞ்சம் சீக்கிரம் வா. சரிடா.
ம் பாய்டா. ரொம்ப thanks கடவுளே, நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்கேன் இன்னைக்கு.
பாத்து பாத்து. அனிதா.
சார்.
எனக்கென ஏற்கனவே பிறந்த வலிவலோ, இதயத்தை கயிறு கட்டி இழுத்த வலிவலோ, ஒளிர் சிந்தும் இரு கண்கள், உயிர் வாங்கும் சிறு இதழ்கள், என்னுள்ளே என்னுள்ளே ஏதேதோ செய்கிறதே.
டேய்.
சாரி சார், தெரியாம கால் ஸ்லிப் ஆயிடுச்சு சார். அதான்.
இல்ல இல்ல பரவாயில்ல. உங்களுக்கு எங்கும் அடிலாம் படல, நல்லா தானே இருக்கீங்க?
ஆ, நான் நல்லா தான் சார் இருக்கேன். நீங்கள் கோவிலுக்கு?
ம் ஆமா அனிதா, ஃபேமிலியோட வந்திருக்கேன். ஒரு கால் வந்ததேன்னு வெளியே வந்தேன். சாரி.
சார், நான் தான் உங்ககிட்ட சாரி கேட்கணும். நீங்கள் நின்றுட்டு இருந்ததை கவனிக்காம தெரியாமல் வந்து இடிச்சு. Sorry sir.
இல்ல இல்லைங்க, பரவாயில்ல. டேய், எவ்வளோ நேரம் மாத்தி மாத்தி சாரி கேட்டுட்டே இருப்பீங்க?
சூர்யா சார், நீங்களும்?
ஆமா அனிதா, நாங்களும் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். உங்களை உள்ளேயே நாங்க பார்த்தோம். பட் அப்ப ரொம்ப பிஸியா இருந்தீங்க, அதான் உங்ககிட்ட பேச முடியல.
ஓ அப்படியா, ஓகே சார்.
நீங்க தனியாவா அனிதா வந்தீங்க?
இல்லை சார், அம்மாவும் சித்தியும் வந்திருக்காங்க.
ஓ okay okay.
Once again thank you so much sir, என்னை கீழே விழாமல் தாங்கினதுக்கு. சரிங்க சார், உள்ள அம்மாவும் சித்தியும் வெயிட் பண்ணிகிட்ருப்பாங்க. நான் உள்ளே கிளம்புறேன் sir.
Ah okay okay Anitha, bye. Okay Anitha.
என்னக்கா, நானும் கோவிலுக்கு போயிட்டு வந்ததுலேருந்து பார்த்துட்டே இருக்கேன், என்னமோ அமைதியாக எதையோ யோசிச்சுட்டே இருக்க மாதிரி தெரியுது. ஆமாம் கோமதி, எனக்கு அந்த அனிதா பொண்ணை ரொம்ப பிடிச்சிருக்கு கோமதி. அந்த பொண்ணையே கார்த்திக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நல்லா இருக்கும்ல. ஆமாக்கா, எனக்குமே அனிதாவை ரொம்ப பிடிச்சிருக்கு. அதுவும் அவங்க அம்மாவும் நல்லா சகஜமாக நல்லா பழகுறாங்கக்கா. அதுவும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் அது எந்த ஊர் எதுவுமே தெரியாதுல்லக்கா, எப்படி விசாரிக்கிறது? ஆ கோமதி, அவங்களும் மாப்பிள்ளை பார்த்துட்டு தானே இருக்கிறதா அவங்க அம்மா சொன்னாங்க. நம்ம ஏன் தரகரை கூப்பிட்டு விசாரிக்க கூடாது? எப்படியும் ஒரு 10 ஊருக்கு இதே தரகர் தான், வேற யாரையும் நம்பி யாரும் ஜாதகம்லாம் கொடுக்கறதில்ல. இவர்கிட்ட தான் எல்லாருமே ஜாதகம் கொடுத்து பார்க்க சொல்கிறாங்க. அப்படின்னா ஒருவேளை அவங்கக்கிட்ட ஃபோட்டோ இருந்தாலும் இருக்கும்ல, நம்ம ஏன் நம்ம தரகரை கூப்பிட்டு கேட்கக்கூடாது? விசாரித்து பார்த்தா நல்லா தானே கோமதி இருக்கும், கிடைச்சா சந்தோஷம் தானே. அட ஆமாக்கா, இந்த ஐடியா நல்லா இருக்கே. எப்படி இருந்தாலும் நாளைக்கு தரகரை வீட்டுக்கு வர சொல்லியிருக்கோம்லக்கா தம்பியோட ஜாதகத்தை கொடுக்கறதுக்கு. அதனால ஒன்று பண்ணலாம்க்கா, நாளைக்கு வரப்ப ஃபோட்டோலாம் எடுத்துகிட்டு வர சொல்லலாம். அவர்கிட்ட விசாரிச்சு பார்க்கலாம். நமக்கு தான் ஊர் பேரெல்லாம் தெரியும்லக்கா, அதை வச்சு விசாரிச்சு பார்க்கலாம்க்கா. சரிம்மா கோமதி, அதுதான் கரெக்டு, அப்படியே பண்ணிடலாம்.
லக்ஷ்மி, அம்மாடி லக்ஷ்மி.
யாரு? இதோ வரேங்க. வாங்க வாங்கண்ணே, வாங்க உட்காருங்கண்ணா.
பரவாயில்லம்மா, இருக்கட்டும். எப்படி இருக்கீங்க?
எங்களுக்கு என்னண்ணே, நாங்கள் நல்லா இருக்கோம், உட்காருங்க.
சரிம்மா. ஆனா லக்ஷ்மி, உண்மையாவே நீ மட்டும்தாம்மா என்ன தரகர் மாதிரி பார்க்காம அண்ணன் மாதிரி பார்த்து எப்ப வந்தாலும் வாங்கண்ணே போங்கண்ணேன்னு வாய் நிறைய அண்ணான்னு கூப்பிடுற பத்தியா ரொம்ப சந்தோஷம்மா. மத்தவங்க வீட்டுக்கெல்லாம் போனா தரகரே அப்படிதான் கூப்பிடுவாங்க. ஆனா நீ தான் உறவு முறையை வச்சு அண்ணான்னு கூப்பிடுற. உன்ன மாதிரி கூப்பிடுறவங்க ஒரு 2-3 பேர் தான், 2-3 குடும்பம் தான் என்ன அப்படி கூப்பிடுறாங்க.
அண்ணா, உங்களுக்கே தெரியும்ல, எனக்கு அண்ணான்லாம் யாருமே இல்லை. அதனால தான் உங்களை நான் வாய் நிறைய அண்ணான்னு கூப்பிடுறேன். என்ன சாப்பிட்றீங்க? டிஃபன் ரெடியாக இருக்கு, டீ காஃபி இருக்கு, என்னண்ணா குடிக்கிறீங்க?
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாமா, நான் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பேசிட்டு போலான்னு தான் வந்திருக்கேன்.
சொல்லுங்கண்ணே.
இல்லம்மா, நம்ம அனிதாக்கு ஒரு நல்ல ஜாதகம் வந்திருக்கு. ஒரு பெரிய பணக்கார வீட்டுல இருந்து ஒரு பையன் கேட்டிருக்காங்க.
என்னண்ணா சொல்கிறீங்க, பணக்கார வீடா?
அட ஆமாமா, நம்ம பொண்ணை பஸ் ஸ்டாப்ல எங்கேயோ பார்த்துருப்பாரு போல. அந்த மாப்பிள்ளை தம்பி அவனுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சான் நம்ம புள்ளைய பார்த்த உடனே. அதனால கல்யாணம் பண்ணி கொடுப்பாங்களான்னு விசாரிக்க சொன்னாங்க. சரின்னு என்கிட்ட தான் அவங்க ஜாதகமும் வந்துச்சு. அதாம்மா உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுட்டு அப்புறமா ஜாதக பொருத்தம் பார்க்கலாமான்னு யோசிக்கிறேன்.
என்னண்ணா எல்லா விஷயமும் தெரிஞ்சு நீங்களே இப்படி பணக்கார ஜாதகத்தை கொண்டு வந்திருக்கீங்களே பிள்ளைக்கு.
எனக்கு தெரியுமா லக்ஷ்மி, உனக்கு நம்ம பிள்ளைய பணக்கார வீட்டுக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்கறதுக்கு கொஞ்சம் கூட விருப்பமே இல்லைன்னு எனக்கு தெரியும். இருந்தாலும் அந்த பையன் ஆசைப்பட்டு கேட்டான் இல்லம்மா, அதான் உன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டு பார்க்கலாமேன்னு.
இல்லைண்ணே, வேண்டாம் வேண்டான்னு சொல்லிடுங்க. நான் பட்ட கஷ்டம் எப்போவும் என் பொண்ணுங்களுக்கு வரக்கூடாதுன்னு. ஒரு பணக்காரனை நம்பி தானே நானும் ஏமாந்து போய் நிற்கிறேன். அந்த மாதிரி நிலமை என்றைக்கும் என் பிள்ளைங்களுக்கு வரவே கூடாது. என்னால் எந்த பணக்காரங்களையும் நம்பவே முடியாது. என்னால் யாரையும் நம்ப முடியாது. வேண்டாண்ணே, பழசெல்லாம் எதையும் பேசி நான் வருத்தப்படவும் விரும்பலை. வேண்டாம், என் பொண்ணுக்கு பணக்கார வாழ்க்கையே வேண்டாண்ணே. அவள் சந்தோஷமாக ஒரு வீட்டில் குடும்பம் நடத்தணும், அதை பார்த்து நான் சந்தோஷப்படணும், அதுவே எனக்கு போதும்னு. என் கண்ணுக்கு முன்னாடி சந்தோஷமாக அவள் வாழ்கிறத பார்க்கணுன்றது மட்டும்தான் என்னோட ஆசை. மற்றபடி என் பொண்ணுக்கு அவ்வளோ சொத்து வேணும், சந்தோஷமாக அவள் வந்து பணக்கார வீட்டில் வாழணும், அதெல்லாம் எனக்கு ஆசை இல்லைன்னு. என் கண்ணுக்கு முன்னாடி என் புள்ள எந்த கஷ்டமும் படாமல் சந்தோஷமாக வாழ்ந்தால் எனக்கு அதுவே போதும்.
எனக்கு புரியுதுமா லக்ஷ்மி, உன் வாழ்க்கையில நடந்தது பெரிய கொடுமை தான். ஆனா புள்ளைக்கு ஒரு நல்ல இடத்துல வரப்ப ஏமா நம்ம வேண்டான்னு சொல்லணும்? அந்த பையன்தான் நம்ம புள்ளைய பார்த்து புடிச்சு போய் தானே.
<laughs> அதுதானே என்னோட பிரச்சனை. இங்கே பாருங்கண்ணே, இப்போது அவங்க அப்பா அம்மா வந்து என்கிட்ட எங்கள் வீட்டுக்கு மருமகளாக உங்கள் பிள்ளைய அனுப்பி வைங்க, நாங்கள் சந்தோஷமாக எங்கள் புள்ள மாதிரி பார்த்துக்குறோன்னு என்கிட்ட கேட்டாங்கன்னா நான் யோசிக்கிறதுல ஒரு அர்த்தம் இருக்குன்னு. ஆனால் இந்த பையன் அதுவும் எங்கள் பஸ் ஸ்டாப்பில் பார்த்து என் பிள்ளைய பிடிச்சி போய் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டு வந்து நிற்கிறாங்கன்னா இதை நம்புகிற மாதிரி இருக்கானே. அந்த பையன் எப்போனாலும் என் பொண்ணை கழட்டி விட தான் நான் பார்ப்பான். என் பொண்ணு சந்தோஷமாக வாழணும்னு ஆசைப்படுறேனே, என்ன மாதிரி அவளும் கஷ்டப்பட்டு ஒருத்தனை நம்பி ஏமாந்து மட்டும் நின்றவே கூடாது. உங்களுக்கே தெரியாதானே, என்னால் இந்த பணக்காரங்களை எப்பவுமே நம்ப முடியாது. ஏன்னா அவங்க எப்பயுமே பணத்திமிரோட மட்டும்தானே இருப்பாங்க. அவங்களால மற்றவங்களோட உணர்ச்சிகளுக்கு மதிப்பு கொடுக்கவே தெரியாது. இப்போது அவங்க வந்து பொண்ணு கேட்குறாங்க, நான் கட்டி கொடுக்குறேன்னு வைங்க, அவங்க எதிர்பார்க்கறது எல்லாத்தையும் என்னால் என் பொண்ணுக்கு செய்ய முடியாதுன்னு. என்னால் முடிஞ்சது தான் என்னால் செய்ய முடியும். அதை சாக்கா வச்சு என் பொண்ணை அவங்க <laughs> சொல்லக்கூட எனக்கு கஷ்டமாக இருக்குன்னு. அதெல்லாம் வேண்டாண்ணே, விடுங்க. எனக்கு இந்த மாதிரி பணக்காரங்களை நம்புறது ரொம்ப கஷ்டம்ண்ணே. நம்பிக்கை இல்லாமல் என்னால் என் பிள்ளைய கட்டி கொடுக்க முடியாதுண்ணே. ஒரு பணக்காரனை நம்பி என் வாழ்க்கை போனது போதும்ண்ணே. என் பிள்ளைங்க வேண்டாண்ணே, அவங்க சந்தோஷமாக இருக்கணும்.
என்னம்மா, எல்லா பணக்காரங்களுமே நீ நினைக்கிற மாதிரி கெட்டவங்கலாம் இல்லம்மா, நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்கம்மா. உனக்கு ஒண்ணு தெரியுமா, எங்க இந்த பக்கத்து ஊர்ல ஒரு குடும்பம் இருக்கு, பெரிய குடும்பம், கூட்டு குடும்பம் தெரியுமா? அந்த குடும்பத்துல நான் எப்பவுமே நான் சொன்னேன்ல, ஒரு சில குடும்பம் என்ன போனா மரியாதையா எனக்கு அண்ணங்கிற பதவி வச்சு கூப்பிடுவாங்கன்னு, அந்த மாதிரிதாம்மா அந்த குடும்பமும். அந்த குடும்பத்துல ரொம்ப பெரிய பணக்காரங்க தான். ஆனா ஒரு நாள் கூட இது வரையும் அவங்க மரியாதை குறைவா யாரையுமே நடத்தினதில்ல. சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே எல்லார் மேலயும் பாசமா இருப்பாங்க. அது மட்டும் இல்ல, உனக்கு இன்னொரு விஷயம் தெரியுமா? நீ நினைக்கிறல்ல ஏழை வீட்ல இருந்து போற பொண்ணை அவங்க கொடுமைப்படுத்துவாங்க, அது வாங்கிட்டு வா இது வாங்கிட்டு வான்னு சொல்லி கஷ்டப்படுத்துவாங்க, பொண்ணு வந்து சந்தோஷமா இருக்க மாட்டான்னு நீ நினைக்கிறல்ல, அது தப்புமா. அந்த குடும்பத்தோட மூத்த மருமக யாருன்னு தெரியுமா? ஒரு அனாதை ஆசிரமத்துல இருந்து வந்த பொண்ணு.
என்னென்ன சொல்கிறீங்க? எப்படி பெரிய பணக்கார குடும்பம்னு சொல்கிறீங்க? யாரும் இல்லாத பொண்ணை எப்படி?
அதுதாம்மா நான் சொல்றேன், எல்லா குடும்பமும் அந்த மாதிரி கிடையாது. அந்த குடும்பத்துல அந்த பொண்ணை பிடிச்சிருக்குன்னு அவங்க பையன் போய் சொன்ன உடனே எல்லாரும் ஒன்னா சேர்ந்து அந்த ஆசிரமத்துக்கு போய் அந்த பொண்ணு கேட்டு எல்லார் சம்மதத்தோட, யார் சம்மதம் தெரியுமா, அந்த பொண்ணு வளர்ந்துச்சு தெரியுமா, அங்க இருக்கிறவங்க எல்லாரோட சம்மதத்தோட கல்யாணம் பண்ணி கூட்டிட்டு வந்தாங்க. இப்ப வரையும் அந்த பொண்ணு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு அந்த குடும்பத்துல.
அண்ணே அது
எனக்கு புரியுதுமா லக்ஷ்மி, உன்னால அவ்வளோ சீக்கிரம் உனக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை மறந்து உன்னால சகஜமா இருக்க முடியாது, எனக்கு புரியுதுமா. இருந்தாலும் நான் சொல்றேன், நீ எல்லா பணக்காரங்களையுமே தப்பா நினைக்கிற பத்தியா? அப்படி நினைக்காத, நல்லவங்க நிறைய பேர் இருக்காங்க.
சரிங்க அண்ணே. சரி, ஆனால் இந்த மாப்பிள்ளை வீடு வேண்டாம் அண்ணே. உங்களுக்கு தெரியுமா என்ன இவங்கள?
இல்லம்மா, எனக்கும் இவங்கள பத்தி நல்லா தெரியாது. சும்மா அவங்க பையனுக்கு பொண்ணு பார்க்க சொல்லி கொடுத்தாங்க, அவ்வளவுதான். அவங்க வீட்டுக்கெல்லாம் நான் போயிருக்கேன். நீ நினைக்கிற மாதிரி ரொம்ப தப்பான ஃபேமிலியாவும் தெரியலதான். இருந்தாலும் உனக்கு விருப்பம் இல்லைங்கிறப்ப அதுவும் எனக்கே நம்பிக்கை இல்லைம்மா, அதனாலதான் நான் வேண்டான்னு சொல்றேன். சரியா? விடு, நம்ம பிள்ளைக்கு ரொம்ப நல்ல இடமா கிடைக்கும்.
ம் சரிங்க அண்ணே. சரி உட்காருங்க. இன்னும் 5 நிமிஷம்ண்ணே, அடுப்பில் சாப்பாடு ரெடி ஆகிட்டே இருக்கு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு நான் சாப்பாடு கொண்டு வந்து தருவேன். நீங்கள் நம்ம வீட்டில் சாப்பிட்டுட்டு தான் போகிறீங்க.
அட என்னம்மா லட்சுமி, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாமா.
அதெல்லாம் இல்லைண்ணே, என்னை பார்க்கறதுக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, வேற எந்த வேலையாகவும் வந்திருக்க மாட்டீங்க. நம்ம பிள்ளைக்காக தானே வந்திருக்கீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைண்ணே, நீங்கள் சாப்பிட்டு தான் போகணும்.
வேண்டான்னு சொன்னா கேக்குவாமா போற? சரிம்மா, உன்னோட இஷ்டம்.